கமலம், ரொம்ப களைப்பா இருக்கு. இந்த கோயிலில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமா?
ஏங்க என்னாச்சு?
இல்லை
என்னங்க ஆச்சு?
இல்லை
உங்க உடம்புக்கு ஏதாவது சொல்லுங்க.
இல்லை, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு.
என்ன செய்யுங்க? ஏதாவது உடம்புக்கு?
ஒன்றும் இல்லை, காலையிலேருந்து நான் எதுவுமே சாப்பிடலையா, அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
ஒரே நிமிஷங்க, நான் போய் சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்லை வேண்டாமா,
ஏங்க
சாப்பிட்றதுக்கு காசு வேணும்ல, என்கிட்ட ஒண்ணுமே இல்லைம்மா.
ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இங்க பாருங்க, பக்கத்துல எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட
போய் பிச்சை கேட்க போறியா?
ஐயோ இல்லைங்க, இல்ல கடன் தான் கேட்க போறேன். நீங்க இருங்க, நான் இப்போ வந்துடுறேன். தம்பி இந்த
வாமா போலாம்.
அவரு
அவர் அவங்க வீட்டுக்கு போட்டுமா?
டேய், அவரு இல்லாம நான் வரமாட்டேன். அவர் எங்க இருக்காரோ அங்கதான் நானும் இருப்பேன்.
அம்மா வாமா, நீ வாமா வீட்டுக்கு.
நான் தான் சொல்றேன், அவர் இல்லாம வரமாட்டேன்னு.
என்ன விட அவர் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாம்மா.
அப்போ எங்களை விட உனக்கு உன் பிடிவாதம் முக்கியமா போயிடுச்சு, அப்படிதானே?
உள்ள இவன் கிழிச்ச கோட்டை தாண்டியது நீ அம்மா, தொல்ல பல தந்தால தேடியது நியாயமா?
புள்ள ஒன்ன உலகத்துக்கு தந்தவர் யாரப்பா?
போட்ட அவர மறக்க வேலி போட யாரப்பா?
நட்டாத்துல தவிக்க விட்டு ஓடுனத மறக்கலாமா? நட்டாத்துல தவிக்க விட்டு ஓடுனத மறக்கலாமா? குடும்பத்தின் பாரங்கால சுமந்தது நானே அம்மா, சுமந்தது நானே அம்மா.
பத்து மாத சுமந்தே ஒண்ணு, அதுக்கிது ஈடாகுமா? அதுக்கிது ஈடாகுமா? பெத்த மனம் அது பித்தடா, புள்ள மனம் அது கல்லுடா. புடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நீ சொல்லுற, பொண்ணு வாழ்க்கைக்கு புருஷன் பெருசுன்னு நான் சொல்லுறேன்.
எட்டி எட்டி உதச்சக்கால தொட்டு நீயும் வணங்குற, களங்கத்தை சுமத்திய ஆள கணவன் என்று சுமக்குற.
குழந்தைங்க எட்டி உதைச்சா காலை யாரும் விட்டவதில்ல, ஆம்பளைங்க தப்ப உணர்ந்தா பொண்ணை யாரும் விரட்டுறதில்ல.
நச்சி கக்கும் நாகத்துக்கு பாலவாக்கும் பெண்ணினமே, நச்சி கக்கும் நாகத்துக்கு பாலவாக்கும் பெண்ணினமே. உன்னை சொல்லி குத்தமில்ல, பெண் புத்தி பின் புத்தி தான், மண் சட்டி நிலைக்காதுதான்.
பழமொழி நானும் சொல்வேன், கல்லானாலும் கணவன் தாண்டா, புல்லானாலும் புருஷன் தாண்டா.
போட்டானே மூணு முடிச்சித்தான், போனாரே அத நினைச்சித்தான்.
பெத்தவனோ அது பித்தடா, புள்ளவனோ அது கல்லுடா.
அத்தை, மாமா.
நீ எங்கம்மா இங்க?
இல்ல, அவர் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னாரு. அத்தை, என்னது இதெல்லாம்? வாங்க வீட்டுக்கு போலாம்.
இல்லம்மா, இல்ல, நான் வரல.
அத்தை வாங்க அத்தை, வீட்டுக்கு போலாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
அவர் இல்லாம நான் வரமாட்டேன்.
அம்மா வாமா போலாம்.
ஏய், அவரு
அவர் தான்மா.
மாமா வாங்க போலாம்.